பாண்டியன் ஒரு பக்கம் அரசி கல்யாணம் ஏற்பாடு பண்ணவும் இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா மறுபடியும் அரசி மனசை கெடுக்க பார்க்குறாங்க. இங்கே பாரு அரசி, பெரியவங்கன்னா வந்துட்டு அது இதுன்னு சொல்லத்தான் செய்வாங்க, அதுக்காக வந்துட்டு அவங்க பேச்சையெல்லாம் கேட்கணும்னு கிடையாது. கூட வந்துட்டு இத்தனை நாள் பேசி பழகிட்டு அவனை ஏமாத்தாத, எப்படியாவது வந்துட்டு நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் அரசி இருந்துட்டு இத்தனை இதுக்கு முன்னாடி நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேலே வந்துட்டு என் அம்மா அப்பாவை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், இனிமேல் அவங்க சொன்ன பேச்சை தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ நீ வந்துட்டு குமாரை ஏமாத்த பாக்குறியா? குமார் ஒன்றும் வேற யாரும் கிடையாது இல்லை, உன்னோட மாமா பையன் தானே, நீ எப்படியாவது வந்துட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்க பாரு அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனா இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு வராங்க. எதுக்கு நீங்கள் இப்படி தேவையில்லாதெல்லாம் பேசி அரசியோட மனசை கெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சுகன்யாவை பற்றி கேட்கவும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு அவளுக்கு நல்லதை தான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கவும், இங்கே பாருங்க அரசிக்கு வந்துட்டு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு அத்தை மாமாவுக்கு தெரியும், நீங்கள் தேவையில்லாமல் வந்துட்டு அவளை வந்து தப்பான வழியில கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சுகன்யா, நீ எதுக்கு வந்துட்டு இவ்வளோ கோவப்படுற, நான் ஒன்றும் தப்பாக எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லவும், நான் பார்த்துட்டே தான் இருக்கேன், இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் அரசி கூட வந்துட்டு தனியாக ரெண்டு மூணு டைம் பேசுனதை பார்த்துருக்கேன், அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தேகமாக இருக்குது, அப்போ குமார் கூட வந்துட்டு இவ பழக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட சுகன்யாக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பக்குன்னு இருக்குது. இருந்தாலும் சமாளிச்சுட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு அவளுக்கு நல்லது தான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கவும், போதுங்க நீங்கள் வந்துட்டு என்ன நல்லது சொல்லிட்டு இருந்தீங்கன்னு தான் நான் கேட்டேனே, எப்படியாவது வந்துட்டு குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தானே அரசியோட மண்டை கிளவிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி தேவையில்லாத வேலையில வச்சுக்காதீங்க, அரசி வந்து எங்கள் வீட்டு பொண்ணு, அவளுக்கு வந்துட்டு எது நல்லது கெட்டதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், நீங்கள் தேவையில்லாம அவகிட்ட அது இதுன்னு சொல்றவளை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா நேராக இங்கே முத்துவேல் வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சக்திவேல் தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அங்கே வந்துட்டு சுகன்யா, என்னம்மா எதிர் வீடு வந்துட்டு பத்திக்கிட்டு எரியுது, நீங்கள் என்னமோ சாவகாசமாக உட்காந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை கேட்டு சக்திவேல் பார்த்தீங்கன்னா அப்படி வில்லத்தனமாக சிரிக்கிறாரு. அதை பார்த்துட்டு சுகன்யா சிரிச்சுட்டு, ஓ அப்போ அந்த பத்திக்கிட்டு எரியதுக்கு காரணமே வந்துட்டு நீங்கள் தானா, சொல்லுங்க மாமா பற்ற வச்சது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அம்மா தாயி நானெல்லாம் ஒன்றும் பற்ற வைக்கல, இப்படி பத்திக்கிட்டு எரியறதுக்கு காரணமே வந்துட்டு என் மாமன் தான். அது சரி, அந்த எதிர்த்து வீட்டில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த மானஸ்தங்கள்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்து என்னதான் பண்ண போறாங்களாமா? அப்போ சுகன்யா இருந்துட்டு, ஆ சொல்கிறேன் சொல்கிறேன், ஆமா குமார் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி பார்த்துட்டு, டே குமார் இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்றாரு. குமார் அங்கே வந்து சோகமாக வந்து உட்காரவும் அதை பார்த்துட்டு சுகன்யா, நீ ஏன்டா வந்துட்டு இப்படி இருக்க, எப்போ யார் வந்து வீடு பூந்து அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு பயந்து போய் உட்காந்துட்டு இருக்கியா? நான் ஏன் சித்தியை வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் பயப்பட போற, என்னோட பயமெல்லாம் வந்துட்டு பெரியப்பாவை பற்றி தான். அப்போ சக்திவேல் வந்துட்டு, டே விடுறா, அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், ஏம்மா சுகன்யா அந்த வீட்டில் என்னதாம்மா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அங்கே பெரிய கலவரமே நடக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன், அவமானத்தில் தலை குனிஞ்சிட்டு உட்காந்துட்டு ஒரு மாசத்துக்கு வெளியே வரமாட்டாங்கன்னு சொல்லி தான் நான் நினச்சேன், ஆனால் நடக்கிறது வேற லெவலில் இருக்குது. சுகன்யா இப்படி சொல்லவும் இங்கே சக்திவேல் குமரவேல் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா மாமா அரசியை போட்டு செம்ம அடி அடிச்சுட்டாங்க, இனிமேல் வந்துட்டு எங்கள் பேச்சை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவகிட்ட சத்தியம் வேற வாங்கிட்டாங்க. அதை கேட்ட குமார், எனது சத்தியம் வாங்கினாங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமா அது மட்டும் இல்லாம பாண்டியனோட அக்கா மகனுக்கு வந்துட்டு அரசியை வந்துட்டு பேசி முடிச்சுட்டாங்க, அதுவும் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வராங்களாமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்கே குமாரும் சக்தியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப குமார் வந்துட்டு, அதை எப்படி அரசியை வந்துட்டு இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதை பார்த்துட்டு சுகன்யா, நீ என்ன என்னமோ அரசியை வந்துட்டு உருகி உருகி காதலிச்ச மாதிரியே பேசுற, அவளை பழி வாங்குறதுக்காகத்தான் நீ வந்து காதலிக்க மாதிரி நடிச்ச. ஆமா சித்தி, இருந்தாலும் எப்படி வந்து அரசியை இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? அதுக்கு சுகன்யா இருந்துட்டு, இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா, பழி வாங்குறதுக்காக காதலிக்கிற மாதிரி நடிச்ச நீயே இந்த அளவுக்கு இதாகிற, ஆனா வந்துட்டு அரசி கொஞ்சம் கூட வந்துட்டு அதிர்ச்சியாகல தெரியுமா, என் அக்காவோட மகனை வந்துட்டு நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி பாண்டியன் என்ன சொன்னாரு. அதுக்கு அரசியும் வந்துட்டு மண்டை மண்டை ஆட்டிட்டு பேசாம நின்றுட்டா. அதை கிட்ட சக்திவேலு குமரவேலு பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா மாமா, நானும் வந்துட்டு அவகிட்ட கேட்டேன், நீ பண்றதெல்லாம் வந்துட்டு சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனா நான் கேட்டதுக்கு வந்துட்டு அவ எதுவுமே கண்டுக்கவே இல்லையே, என்னமோ எனக்கு ஒன்றும் புரியல. இந்த காலத்து பிள்ளைகளை வந்துட்டு என்னத்தை காதலிக்கிறாளுகளோ எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறாங்க. பொசுக்குன்னு நீ வேண்டான்னு சொல்லிட்டு அவ பாட்டு இப்படி தாவிட்டா பாத்தியா, என்னமோ போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா வடிவு அங்கே வர உடனே சக்திவேல் வந்துட்டு அண்ணி வராங்க அண்ணி வராங்க அப்படின்னு சொல்லி சிக்னல் சொல்றாரு. அப்போ அங்கே வடிவை பார்த்து சுகன்யாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக்குது. எங்க நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து போயிட்டு இருந்தாலும் சமாளிச்சுட்டு, என்னக்கா நீங்க வந்துட்டு திடீர்னு வந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் கையை பார்த்துட்டு, ஓ கருகாப்பில் பறிச்சுட்டு வரீங்களா, அம்மா இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சமைக்கிற கதையெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க சுகன்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வடிவு. ஆ அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா பேசலான்னு தான் வந்தேன். இல்லையே உன்னை பார்த்தா வந்துட்டு எனக்கு அப்படி தெரியலையே, ஏதோ பாசத்தினாலதான் வந்துட்டு அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு நீ நடந்துட்டு இருக்கிறதுன்னு பார்த்தா நீ ஏதோ வேற ஏதோ பண்ணிட்டு இருக்க மாதிரில எனக்கு தெரியுது. அந்த வீட்டில் நடக்கிறதையெல்லாம் வந்துட்டு உழவு பார்க்கணும்னு சொல்லி இந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அனுப்புனாங்களா, இல்லை நீயா வந்துட்டு உழவு பார்த்துட்டு வந்து எல்லா விஷயத்தையும் இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கியா? அப்போ சக்திவேல் எந்திரிச்சிட்டு, அண்ணி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னுங்கோ, நீ கொஞ்சம் இருங்க தம்பி. சோனியா சொல்லு, உனக்கு எதுக்கு இந்த வேலை, யார் என்ன பண்ணாலும் வந்துட்டு உனக்கு என்னமா வந்துச்சு? இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு, என்னக்கா நீங்கள் வீடுன்னு இருந்தால் வந்துட்டு அந்த வீட்டில் நடக்கிறது இந்த வீட்டில் நடக்கிறது பேசத்தானே செய்வாங்க. இங்கே பாரு சுகன்யா, நம்ம வீட்டு விஷயத்தை மட்டும் நீ பேசு, அதை விட்டுட்டு அடுத்த வீட்டு விஷயத்தை வந்து எதுக்காக வந்து இங்கே வந்து பேசணும்? இங்கே பாரு, அவங்க வீட்டு பொண்ணுக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க அதை என்னமோ செஞ்சுட்டு போறாங்க, நாம வந்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போறது தான் நம்மளுக்கு மரியாதை. வடிவு இப்படி சொல்லவும் இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா இப்படி தலையை தொங்க போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குமரவேலை பார்த்துட்டு, இங்கே பாரு, ஏற்கனவே வந்துட்டு உங்க பெரியப்பா உன் மேலே ரொம்ப கோவமா இருக்காரு, நீ ஏதாவது பண்ணி வச்சு அவரோட கோவத்தை இன்னும் ஏதாவது அதிகமாக்கிறாத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யாவை பார்த்து, இங்கே பாருமா, இனிமேல் அந்த வீட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையும் வந்து இங்கே இனிமேல் சொல்ல வேண்டாம், ஏன்னா அதுதான் வந்துட்டு எல்லாத்துக்கும் நல்லது, என்ன புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருடா குமார், நீ வந்துட்டு என்னமோ நினச்சி என்னமோ பண்ணுன, நீ வந்துட்டு பண்ணுன வரைக்கும் போதும்ப்பா, உங்கள் பெரியப்பா வந்துட்டு உனக்காக ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்காரு, அந்த பிள்ளைய வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ நல்லபடியாக வாழ்கிற வழியே பாரு, என்ன சொன்னது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வடிவு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போகிறாங்க. வடிவு அங்கிருந்து போகவும் இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்ன மாமா அக்கா வந்துட்டு இப்படி கடுகு மாதிரி வெடிச்சிட்டு போறாங்க. அப்போ சக்தி விழுந்துட்டு, அதை விடு, இந்த வீட்டு பொம்பளைங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு குணம் இருக்குது, இருக்கிறது இங்கே, வாழ்றது இங்கே, சாப்பிட்றது இங்கே, எல்லாத்தையும் இங்கே வச்சுக்கிட்டு ஆனால் விசுவாசத்தை மட்டும் எதிர்த்த வீட்டில் வச்சுக்குவாங்க. அதனால நீ இதையெல்லாம் வந்துட்டு பெருசாக எடுத்துக்க வேண்டாம், நீ சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லு, அவங்க என்னதான் முடிவெடுத்திருக்காங்க. அப்போ குமார் வந்துட்டு, அப்பா நான் இப்போ என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டேய் உனக்கு இப்போ ஒரே ஒரு வழி தாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லவும், என்னப்பா சொல்றீங்க, என்ன வழி அது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வேற ஒன்றும் இல்லைடா, பொண்ணா தூக்கிடு அப்படிங்கிறாரு. அதை கேட்டு இங்கே சுகன்யாக்கே அதிர்ச்சியா இருக்குது, இங்கே குமாருக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சியா இருக்கு. பா என்னப்பா சொல்றீங்க, எப்படிப்பா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. டேய் என்னடா உனக்கு என்ன வந்துட்டு எல்லாமே நானே சொல்லி கொடுக்க முடியுமா? ஏண்டா ஒரு பொண்ணை தூக்குறத கூட வந்துட்டு அப்பா நானே சொல்லி தர முடியுமா? இங்கே சுகன்யா இருந்துட்டு மாமா இதெல்லாம் சரியா வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சக்திவேல் பார்த்தீங்கன்னா, டேய் குமார் இங்கே பாரு, அந்த பாண்டியன் வந்துட்டு அந்த கோமதி விஷயத்துல என்ன பண்ணுனானோ அதே மாதிரி இந்த கதிர் வந்துட்டு ராஜி விஷயத்துல என்ன பண்ணுனானோ அதையே வந்துட்டு அரசி விஷயத்திலே நீ பண்ணு. பொண்ணை தூக்கிட்டு போய் தாலி கட்டுடா, அப்பதான்டா வந்துட்டு நம்மளோட வேதனை என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியும் சொல்லிட்டு இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா இப்படி வில்லாத்தனமாக சிரிக்கிறாங்க. அதை கேட்டு இங்கே சுகன்யாவை பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் செந்தில் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டு எதையும் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மீனா, என்னங்க என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா, ஒருத்தரை வந்துட்டு நேசிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிற ஆள் கிடையாது நான். இந்த அரசி வந்துட்டு எவனாவது நல்லவன் கூட வந்துட்டு பழகி இருந்தா கூட வந்துட்டு ஓகே ஏற்றுக்கலாம் நம்ம. ஆனால் அந்த குமார் வந்துட்டு சரியான கடைஞ்செடுத்த பொறுக்கி மீனா, போயும் போய் வந்துட்டு அவன் கூட பழகியிருக்கா, அவனை போய் லவ் பண்ணியிருக்கா. ஒருவேளை வந்துட்டு அவனோட சுயரூபத்தை தெரியாம இவ பழகி இருந்தா கூட நான் வந்துட்டு போனா போதுன்னு விட்டுருப்பேன். ஆனா வந்துட்டு இந்த அரசிக்கு வந்துட்டு அவனை பத்தி நல்லாவே தெரியும், அதுவும் பிறந்ததுல இருந்து இவ பார்த்துட்டு தானே இருக்கா. அப்படி இருந்தும் வந்துட்டு அவன் விரிச்ச வலையில வந்துட்டு இவ எப்படி விழுந்தான்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லை. அப்ப மீனா இருந்துட்டு, எங்க விழ போறதை வந்துட்டு வலைன்னு சொல்லிட்டு விழுகிறவங்களுக்கு எப்பவுமே தெரியாதுங்க. அப்ப சேர்ந்துட்டு இருந்துட்டு, இல்லை மீனா, இம்பிட்டு நாளா வந்துட்டு அவன் கூட பேசியிருக்கா பழகியிருக்கா, ஆனா இது எல்லாமே வந்துட்டு எப்படி நம்ம யாருக்குமே வந்துட்டு தெரியாம போயிருக்குது. எங்க என்னமோ இப்படியெல்லாம் நடக்கணும்னு சொல்லி இருந்திருக்குது, நடந்துருச்சு, அவ்வளவுதான், இதை விடுங்க நீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை மீனா எனக்கு வந்துட்டு மனசே கேட்கல. அரசி வந்துட்டு ரொம்பவே நல்ல பொண்ணு, எப்பவுமே வந்துட்டு வீட்டை பத்தி யோசிக்கிறவ, அவ ஒரு அப்பாவி மீனா, அவ எப்படி போய் இவன் வலையில போய் விழுந்தா? அதான் நீங்களே சொல்லிட்டீங்கல்ல அப்பாவின்னு சொல்லிட்டு, அதனாலதான் போய் அவன் வலையில விழுந்துட்டா. ஆனா எனக்கு மீனா அப்பாவை நினைச்சா ரொம்பவே பாவமா இருக்குது. நாங்க யாருமே வந்துட்டு அவருக்கு நிம்மதியவே கொடுக்கல. முதல்ல நான் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணதுல அவருக்கு விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் கதிர் ராஜியை கல்யாணம் பண்ணதுல அவருக்கு விருப்பமே இல்லை. ஆனா உங்ககிட்ட பேசி உங்க குணமெல்லாம் வந்துட்டு அவருக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை வந்து அவர் ஏத்துக்கிட்டாரு. இப்ப வந்துட்டு மனசும் மாறிட்டாருல்ல. ஆனா இந்த குமாரை வந்துட்டு புரிஞ்சு மனசை மாத்திக்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்ககிட்ட எதுவுமே இல்லையே மீனா. அவன் சரியான கடைஞ்செடுத்த பொறுக்கி. ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா கெட்டதுலேயே ஒரு நல்லது மாதிரி இந்த விஷயம் வந்துட்டு பெருசா சீரியஸ் ஆகிறதுக்குள்ள வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதனால அதை நினைச்சு நம்ம இப்போதைக்கு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதாங்க. இங்க பாருங்க, அவளுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்கறது கல்யாணம் பண்றது எல்லாமே வந்துட்டு அத்தை மாமாவோட முடிவாவே இருக்கட்டும், அதுல வந்துட்டு நம்ம ஒன்றும் தலையிட வேண்டாம். ஆனா அரசியோட படிப்பை வந்து நிறுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதையெல்லாம் பத்தி நீங்க யோசிக்க மாட்டீங்களா? ஆமா மீனா, எனக்கு தான் வந்துட்டு அதுல உடன்பாடு இல்லை. ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையில நம்ம தான் என்ன பண்ண முடியும்? சரிங்க, இனிமேல் வந்துட்டு அரசி அந்த குமாருக்கு பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாம அத்தை மேலையும் மாமா மேலையும் சத்தியம் வேற பண்ணியிருக்கா. அதனால அவன் மேல கொஞ்சமாவது நம்பிக்கை வச்சு அவளை காலேஜுக்கு அனுப்புறது தாங்க சரி. இப்படி அவசரப்பட்டு வந்துட்டு அவளோட படிப்பை நிறுத்திட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்துட்டு இதை நினைச்சு நம்ம வருத்தப்படுற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? ஏன்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்துட்டு படிப்பு ரொம்ப முக்கியங்க. அதனால அத்தை மாமா கிட்ட பேசி நம்ம வந்துட்டு மறுபடியும் அவளை காலேஜுக்கு அனுப்பணுங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு, அதெல்லாம் சரிதான் மீனா, ஆனால் யார் வந்துட்டு இதை பத்தி பேசுறது? என்னங்க இப்படி கேட்குறீங்க? வேற யாரு, நாம தான். இல்லை மீனா, ஒரு வேளை வந்துட்டு அவள் காலேஜுக்கு போற வழியில அந்த குமார் வந்து நின்னான்னா என்ன பண்றது? அதான் நீங்க மூணு அண்ணங்க வீட்டில் இருக்கீங்கல்ல, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி கொண்டு போய் அவளை காலேஜில் விட்டுட்டு கூட்டிட்டு வாங்க. ஆனா இது கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம அரசிக்காக இதெல்லாம் செஞ்சுதாங்க ஆகணும். எக்காரணத்தை கொண்டு அரசியோட படிப்பு மட்டும் பாதிக்கப்படக்கூடாதுங்க.
என்னங்க நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் செந்தில் இருந்துட்டு, ஆமாம் மீனா நீ சொல்கிறது எனக்கு புரியுது, எனக்கு தான் வந்துட்டு அவள் படிப்பை வந்து நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நாளைக்கு நம்ம வீட்டில் பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சரின்னு சொல்கிறாரு. சரி அரசியை பற்றியும் வீட்டை பற்றியும் நீங்கள் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதீங்க, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் செந்திலும் வந்துட்டு எப்படியாவது அரசியை மறுபடியும் காலேஜுக்கு அனுப்பணும், அதை பற்றி மாமா அத்தை கிட்ட பேசணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னடானா இந்த குமரவேல் சக்திவேல் சுகன்யா மூணு கூட்டு களவாணிகளை சேர்ந்து அரசியை வந்து கடத்தலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரி அரசியை வந்து கடத்திடுவாங்களா இல்லை பாண்டியன் பிளான் பண்ண மாதிரி அரசிக்கு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்துவாரா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.